Hi my level செல்லக்குட்டீஸ், welcome back to my channel.
200 ரூபாய்க்கு
இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஈவினிங்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு அடிச்சு
ஸோ ஏதாவது ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம் அந்த மாதிரி தோணுச்சு.
ஒரு வாரத்துக்கு தேய்ச்சி போட்டா ஒரு 2 மாலை நான் போய்
ஸோ அதனால் நான் வந்து அங்கே ஊர்லலாம் வந்து ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொன்னால் அம்மா வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு தருவாங்க. சரி அதே மாதிரி நம்மளும் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்யலாம், சரி செய்கிறது செய்கிறோம் அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். சரி வாங்க பால் கொழுக்கட்டை நான் எப்படி செய்கிறேன்னு எல்லாரும் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். 4 டம்ளர் நான் வந்து 4 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக பண்ணுறதுனால ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால 4 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறையா பேர்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அதுக்கு தேவையான அளவு வந்து மண்டவெல்லம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மண்டவெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை வந்து பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த உருண்டையை வந்து அதுக்கப்புறம் நம்ம போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்டவெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருப்போம்ல, அந்த உருண்டையை வந்து இப்போ நம்ம அதில் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சமாக தான் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா உருண்டையை போட்டாச்சு. அந்த உருண்டை வந்து எப்படின்னா அரிசி மாவு வந்து இப்போ நம்ம வந்து அரிசி மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து இதில் ஆட் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து இதில் வந்து தேங்காய் வந்து துருவி தான் போடுவாங்க. பட் எனக்கு துருவி போடுறதுக்கு டைம் இல்லை. ஸோ நான் அதனால் மிக்சி ஜாரில் வந்து லைட்டாக அடிச்சுட்டு நான் வந்து அதில் சேர்த்துக்கிட்டேன். அவங்கவுங்களுக்கு எப்படி பெட்டரான வசதி இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் போட்டோன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஃபைனலாக பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்து நம்ம வந்து இறக்குற பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ இப்படி தான் இருக்கும் ஃபைனலாக. இதை வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வந்து ஃபைனலாக வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா வந்து குக் ஆகிருக்கு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கைஸ், பால் கொழுக்கட்டை வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கிராமத்து சைடு இப்படி தான் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. பட் எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து நானும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye guys.